வணக்கம், big topic with Karthick MaayaKumar. என்னடா புது வருஷம் பிறந்துருச்சு, ஏலியன் சம்மந்தமாக எந்த ஒரு தியரியும் ஃபோட்டோ வீடியோ வெளியே வரலையே நினச்சிட்டு இருந்தேன். நான் ஒன்று வந்திருக்கு. இப்போ இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 2024 புத்தாண்டு இருக்குல்ல, இதை உலகம் முழுக்கவே எல்லாரும் கொண்டாடணும். அந்த வகையில் அமெரிக்காலேயே கொண்டாடி இருக்காங்க. கொண்டாடும் போது சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. எல்லாம் டீனேஜ் பசங்க செம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோங்க, அது அப்போ வைரல் ஆகலை, இப்போ பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை நமக்கே பல பேர் அனுப்பிச்சு, ப்ரோ உண்மையா நடு ரோட்டில் ஏலியன்றாங்களே உண்மையா அது இதுன்னு கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, இது போல் பப்ளிக்காக ஏலியன்னா தோன்றதா என்ன அப்படின்னு கிராஸ் செக் பண்ணும்போது தான் தெரியுது பிள்ளைங்க வேலையை பார்த்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அமெரிக்காவோட மயாமி பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க பேசைட் மார்க்கெட் பிளேஸில் வாக்குவாதம் ஏற்படுதுங்க இந்த டீனேஜர்ஸ் மத்தியில். என்ன 14 வயசு பசங்க, 16 வயசு பொண்ணுங்க, 17 வயசு பசங்க, இது போல தான் இருக்கும். ஹையஸ்ட் ஏஜ்னு பார்த்தீங்கன்னாலே இவ்வளோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பசங்களோட சரியான வாய்க்கா தகராறு. இதை பார்த்து அந்த சுற்றி இருக்க யங்ஸ்டர் சில பேர் இருப்பாங்க பாருங்க, இந்த 18 வயசுக்கு மேலே, அவங்க ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணது, ரெண்டு பக்கம் மாறி மாறி வந்து நின்றுருக்காங்க. ஒரு இடத்துல கை கலப்பாக மாறிட்டு இருக்குங்க. அந்த ஒரு பகுதியில் சரியான மோதல். இதில் சில பயப்பிள்ளைங்க என்ன வேலையை பார்த்து விட்டுருச்சுங்க, அவங்க ஒரு பெரிய மால் இருக்குது, அந்த மால் பக்கத்துலேயே பட்டாசுகளை வெடிச்சிருக்கானுங்க. அதுவும் அந்த பகுதியில் இவ்வளோ சத்தமாக பட்டாசு வெடிக்கிற அந்த சத்தம் இருக்குது பாருங்க, இது அங்கே இருக்க பகுதி மக்கள் கேட்டதே இல்லையா அதுக்கு முன்னாடி. அவ்வளோ சவுண்டாங்க, ஹெவியான சவுண்டு கேட்டிருக்கான். இதெல்லாம் பத்தாதுன்னு அவங்க பட்டாசு பயன்படுத்தினாங்களா, ஒரு சின்ன சின்ன பட்டாசு அப்படின்னா இன்னொரு பக்கம் துப்பாக்கி எதனா பயன்படுத்துனாங்களா, இந்த ஒரு டவுட் எழுந்துச்சு. ஏன்னா இந்த துப்பாக்கி சத்தம் இருக்குல்ல, அது ஹெவியாக கேட்டால் எப்படி இருக்கும்? அதுவும் அமெரிக்காவில் இது போல் சத்தம் துப்பாக்கி சார்ந்து கேட்டாலே அங்கே எத்தனை பேர் சாவாங்கன்னு சொல்ல முடியாது. துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு உலகத்திலே பேர் போன நாடு அமெரிக்கா தான். லைசன்ஸ் கொடுத்து துப்பாக்கி விற்றுக்கிட்டு இருக்காங்களே, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் உண்மை என்னன்றது. அங்கே இவ்வளோ மாஸ் ஷூட்டிங் நடந்தும் இப்போ வரைக்கும் லைசன்ஸ் கொடுத்து துப்பாக்கி விற்பனைன்றது அமோகமாக போய்கிட்டு தான் இருக்குது. சரி அதை விடுங்க. இது போல் துப்பாக்கி சத்தம் மாதிரியே அந்த வெடி சத்தங்கள் கேட்கவே அங்கே இருக்கிறவங்க பயங்கரமாக அரண்டுட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த மாலுக்குள்ளே இருப்பாங்க பார்த்தீங்களா, என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பல பேர் அப்படியே அமர்ந்துட்டாங்க கீழே, நம்ம மேலே தோட்டா கீட்டா பற்ற போதும்னு சொல்லிட்டு. எது பார்த்தாலும் பட்டாசு சத்தம் ஹெவியாக கேட்கவே ஏதோ வெடிகுண்டு தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் முன்னெடுக்கப்படுதுன்னு நினச்சிக்கிட்டு பல பேர் அலறி இருக்காங்க. இது எல்லாமே நியூ இயர் செலிப்ரேஷன் சார்ந்து நடந்த விஷயம். இங்கே தான் ஏதோ பசங்க அனாமத்தா அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அமெரிக்கா வரைக்கும் பார்த்தீங்களா இதை தான் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பகுதியில் கடைகள் நிறைய பேரும் போட்டிருப்பாங்களே, அவங்கெல்லாம் கடைகளை காலி பண்ணி தெரிச்சு ஓடி இருக்காங்க. ஏன்னா பசங்க ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பட்டாசுலாம் வெடிக்கிறது, இன்னொரு பக்கம் தோட்டா வெடிக்கிற சவுண்டுன்னு பயந்து போன சில உள்ளூர் வியாபாரிகள் கடை ஏற கட்டி உயிர் தப்பிச்சா போதுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கப்புறம் போலீஸார் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. டீனேஜர்ஸ் பல பேரையும் கைது பண்ணுறாங்க. அதில் குறிப்பிட்ட சில டீனேஜர்ஸ் சார்ந்து மட்டும், அது அந்த பிரச்சனைக்கு காரணமானவங்கள கருதப்படுறவங்களோட பேரண்ட்ஸை வரவழைக்கிறாங்க. வரவழைச்சு எந்த அளவுக்கு அட்வைஸ் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்காங்க. சட்டப்பூர்வமாக என்னென்ன பண்ணணுமோ அதை சார்ந்த அடுத்த கட்ட ஃபார்மாலிட்டிஸையும் பண்ணி முடிச்சிருக்காங்க. என்ன ப்ரோ இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, ஏலியனை பற்றி எதுவுமே வரலையேன்னு கேட்டிங்கன்னா இதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்துலேயே போக போகிறோம். நான் இவ்வளோ தூரம் சொன்ன அந்த விஷயம் நடந்தது பார்த்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் அப்போ எடுக்கப்பட்ட வீடியோ இப்போ பயங்கர வைரலாக சுற்ற ஆரம்பிச்சுது. இந்த வீடியோ ஏந்தி இருந்த தகவல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைபுரம் மூண்டுச்சு பார்த்தீங்களா டீனேஜர்ஸ் மத்தியில். அப்போ இந்த ஏர்போர்ட்லாம் மூடப்பட்டுருச்சு, பக்கத்தில் இந்த ஏர்போர்ட்லாம் மூடப்பட்டுருச்சு. அப்புறம் அங்கே சில பகுதிகளில் மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுருச்சு. கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த நடு ரோட்டில் சில ஏலியன்கள் நடமாடிச்சு, அது கூட வித்தியாசமான தோற்றத்தில் சில உருவங்களை பார்க்க முடிஞ்சது அப்படின்ட்டு அந்த வீடியோவை எவிடன்ஸாக வச்சுக்கிட்டு பல பேரும் பல தகவல்களை கட்டவிழ்த்து விட ஆரம்பித்தாங்க. அதில் சில என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, மயாமி மாலுக்குள்ள 10 அடி உயரத்துக்கு ஒரு மிகப்பெரிய alien வந்ததாகவும், அதெல்லாம் பார்க்கறதுக்கு கிரே alien டைப்பில் இருந்ததாகவும், இவ்வளோ போலீஸ் இதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் குவிஞ்சதே கிடையாது. அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே போலீஸ் வாகனங்கள் தான். நான் காட்டுறது ஒரு போர்ஷன், நீங்கள் வீடியோ போக போக பார்க்க போகிறீங்க. அதை பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், என்னப்பா இவ்வளோ போலீஸ் ஒரே நேரத்தில் இந்த இடத்துல திரண்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதான் இவங்க கோட் பண்ணுறாங்க, இவ்வளோ போலீஸ் இதுக்கு முன்னாடி ஒரே இடத்துல இப்படி குவிஞ்சதே கிடையாது, ஏலியன்ஸை சுற்றி வளைக்கிறதுக்காக தான் இவ்வளோ போலீஸ் திரண்டு வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் இவ்வளோ போலீஸ் அங்கே வந்திருக்காங்கன்னு நிறைய விஷயங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கல அந்த வீடியோ, அதாவது இது ஒரு லென்த்தி வீடியோ, இதுக்குள்ளே இருக்க அந்த சின்ன ஷார்ட்டை மட்டும் எடுத்து போட்டு இதெல்லாம் ஏலியன்ஸ்னு இப்போ இவங்க நம்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த காட்சிகளை முதல்ல பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். ஆமாம் ப்ரோ, ஏதோ alien மாதிரி தான் ப்ரோ இருக்குது, போலீஸ்லாம் சுற்று போடுறாங்க ப்ரோ அப்படின்னு உங்களுக்கு தோணும். உண்மை கிடையாது மக்களே, தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. இந்த கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கேன். உண்மை என்னன்னா, போலீஸ் அங்கே இவ்வளோ பேர் வந்தது உண்மை, அவ்வளோ வாகனங்கள் அணிவகுத்து வந்தது உண்மை. ஆனால் அவங்க வந்தது ஏலியன்களை பிடிக்கணும், அங்கே alien நடமாட்டம் இருக்குது, அதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே அவங்க வந்ததுக்கு காரணமே அந்த டீனேஜர்ஸ்லாம் சண்டை போட்டு அந்த பகுதியை ஃபுல்லாக பரபரப்புக்கு ஆளாகி இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காகவும் கைது பண்ணுறதுக்காக தான் போலீஸ் இவ்வளோ பேர் அங்கே வந்தாங்க. இவ்வளோ வண்டி எதுக்கு ப்ரோ வரணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கூட்டம் அப்படி இருந்துச்சுங்க. தெருக்கு தெரு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு 10 பேர் அடிச்சுக்கிறான், அங்கே ஒரு 20 பேர் அடிச்சுக்கிறான், அங்கே ஒரு 30 பேர்னு தெருக்கு தெரு சண்டை போட்டுட்டு இருந்தானுங்க. ஸோ இவ்வளோ பேரை ஒரே நேரத்தில் கட்டுப்படுத்தணும்னா இவ்வளோ போலீஸ் அங்கே வந்து தான் ஆகணும் போல இருக்கு.
அந்த ஒரு தோற்றம் பற்றி இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்போ அந்த உருவம் தெரிஞ்சது அது பொய்யான்னு சொல்லிட்டு அதையே விளக்குறேன். இந்த ஷேடோ இருக்குல்ல, நிழல், இந்த ஓடுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிழல் விடும். ஒருத்தர் நிற்கும் போதும் இந்த லைட்டோட கோணம் கருதி நிழல் இந்த பக்கம் விழும். அதை நீங்கள் தூரமாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி பெருசாக ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், அவ்வளோதான். இது போல் காட்சியவும் பதறி ஓடின சில பேரோட காட்சி இருக்குல்ல, இதெல்லாம் தூரத்தில் பார்க்கறதுக்கு ஏதோ ஒன்று மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும், எது நம்மளுக்கு சரியாக பிடிபடாது. ஸோ இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி தான் aliens அந்த இடத்துல இருக்குது, போலீஸ் ஏலியன்ஸை ஃபுல்லாக சுற்று போட்டிருக்கு, இந்த மயாமி பகுதியில் aliens பொது வெளியில் நடமாட ஆரம்பிச்சிருக்கு, அது இதுன்னு பல கதைகளை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. ஸோ உண்மை என்னன்றது இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு காட்சி பார்த்தீங்களா, aliens நிற்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வெளியிட்டு இருந்த காட்சி. இப்போ ஒரு ஃபுட்டேஜ் பார்க்க போறீங்க, இதுதான் ஆக்சுவல் ஃபுட்டேஜ். ஓகேவா, இதுல இருந்து அந்த ஒரு ஷார்ட்டை எடுத்து அவங்க அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா உண்மை உங்களுக்கே புரிஞ்சிடும். அந்த இடம் எவ்வளோ பதட்டமான சூழல் நிலவனதாக இருந்திருக்கு, எவ்வளோ போலீஸ் வாகனங்கள் வந்திருக்கு. அங்கே aliens ஓடுற மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அந்த ரைட்டில் ஈடுபட்ட டீனேஜர்ஸ் இருக்காங்களா, அவங்க தெரிச்சு ஓடுவாங்க, போலீஸ் துரத்துவாங்க. அங்கே அதை பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள் சில பேர் ஓடுவாங்க. இவ்வளோ தான் பதிவாகி இருக்கும். alien சம்மந்தப்பட்ட ஒரு காட்சி கூட அந்த வீடியோவில் இருக்காது.
Esta es una llamada a todas las unidades de la ciudad de Miami. Esto es en Bayside ahora. ¿Qué hora es? ¿Qué hora es? ¿Qué hora es? 9:35 de la noche de hoy, 1 de enero, frente a Bayside. No sabemos qué está pasando.
Mira, ahí se van acercando. Ahí está el grupo, mira el grupo, tú sabes que la policía va a salir ahora. Mira, la policía lo está persiguiendo.
No, para que sean testigos de cuando se produce una llamada a todas las unidades y las que vienen en camino.
இந்த விஷயம் இப்போ எது வரைக்கும் போயிருக்கு தெரியுமா? மயாமி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ தூரம் போயிருக்கு. பாய் பிள்ளைங்க அந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. மயாமி போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, no aliens, no UFOs or no ETs, no airports were closed, no power outages இப்படின்ற விஷயத்த தெளிவு பெற சொல்லியிருக்காங்க. அமானுஷமாக அங்கே எதுவுமே நடக்கலை, alien சார்ந்து எதுவுமே அங்கே கிடையாது. தேவையில்லாமல் எதுக்கு இது போலாம் நீங்கள் கிளப்பி விட்றீங்க? விமான நிலையங்கள் மூடினதாக கூட சொன்னாங்க பாருங்க, ஏதோ alien வர்றதுக்காக விமான நிலையம் மூடுற மாதிரிலாம், அது போல் எதுவுமே நடக்கலைன்னு மயாமி போலீஸ் இப்போ சொல்லியிருக்கு. இந்த ஏலியன்ஸுன்ற விஷயம் எடுத்துக்கிட்டாலே ஒரு பக்கம் நம்புறவங்க இருப்பாங்க, இன்னொரு பக்கம் சுத்தமாக நம்பாதவங்க இருப்பாங்க. இந்த நம்பாதவங்க இருக்காங்களே, அவங்கெல்லாம் நெட்டிசன்ஸ்லாம் ஒன்று சேர்ந்து சோஷியல் மீடியா முழுக்கவே இந்த விஷயத்தை பயங்கரமாக வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோதான், மயாமியில் வந்து aliens வந்துருச்சு அப்படின்னா மயாமியில் ஸ்போர்ட்ஸ் டீம் ஒன்று உருவாகிடும், அந்த டீமுக்கு ஜெர்சிலாம் கொடுத்தீங்கன்னா அது இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு இது போல் எடிட் பண்ண ஒரு புகைப்படத்தையும் மயாமி மாலுக்குள்ளேயே aliens வந்ததா உருட்டு உருட்டுனாங்க பார்த்தீங்களா, அதுக்காக எந்த ஒரு ஃபோட்டோ கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது அல்டிமேட்டுங்க. ஆனால் alien ஷாப்பிங் பண்ணால் இப்படி தான் இருக்கும்ன்ட்டு அவங்க போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. இதை மைண்டில் தெளிவாக நிற்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு நியூஸை பார்க்கலாம், படிக்கலாம், அதுக்கு கிரெடிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதை விட்டுட்டு நல்லா இருக்க நியூஸு இதை அமுச்சு விடுவோம், உண்மையாக பொய்யெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேணாம் அப்படின்ற அலட்சியத்தில் நீங்கள் 10 பேருக்கு ஷேர் பண்ணுவீங்க. அந்த 10 பேர் 100 பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க, 100 1000 மாறும். வதந்தி இப்படி தான் பரவும். ஸோ ஒரு செய்தியோட உண்மைத்தன்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பகிர்ந்தீங்கன்னா சிறப்பு மக்களே. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்படி நட்ட நடு ரோட்லேயே அங்கே alien வந்து நிற்கும், ஒரு வேளை வருதுன்னே வச்சுக்கோங்க, இப்படியே வந்து நிற்கும் தன்னை ரிவியல் பண்ணுறதுக்காக. ஒரு நியாயம் வேணாமா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த alien சம்மந்தமான நிறைய வீடியோஸ் இருக்குல்ல, எல்லாத்தையும் பாருங்கள். மற்ற வீடியோவில் இந்த குவாலிட்டி இருக்குது பாருங்கள், அது ஹெச்டிலேயே நல்லாயிருக்கும். ஆனால் alien சம்மந்தப்பட்ட வீடியோ ஒன்று வெளியே வருது அப்படின்னா குவாலிட்டியே இல்லாமல் இருக்கும். அது இது எப்படின்னு தெரில எனக்கு. எதனா ஏலியனே குவாலிட்டியை கம்மி பண்ணி என் மூஞ்சி தெரியக்கூடாது ஏதாவது ஜிக்ஸாக் வேலையை டெக்னாலஜி சார்ந்து பார்க்க முடியுமா என்ன? நானும் நிறைய ஃபுட்டேஜ் பார்த்துருக்கேங்க. நமக்கும் நிறைய பேர் அனுப்புவாங்க, நாங்கள் aliens இங்கே பார்த்தோம் அங்கே பார்த்தோன்னு. அதில் அவங்க அனுப்புகிற முந்தைய ஃபுட்டேஜஸ் இருக்குது பாருங்க, அவங்க ஜென்ரலாக கேஷுவலாக இருக்கிற மாதிரி ஃபுட்டேஜஸ்லாம் அது அவ்வளோ கிளியராக இருக்கும். ஆனால் alien சொல்லி வர காட்சி ஒன்று ஒன்றும் பிளர்ராக, அவ்வளோ பிளர்ராக இருக்கும். அதே தான் நம்ம இங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொய்களை மறைக்க மட்டும்தான் இந்த டார்க்னஸ் அப்படின்றது தேவைப்படும். உண்மைக்கான வெளிச்சம்ன்றது எப்போவுமே கிளாரிட்டியாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வித்தியாசம் புரிஞ்சிருக்கும். நான்காவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த உருட்டுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அதிகரிக்க அதிகரிக்க aliens மேலே சில பேர் நம்பிக்கை வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க பாருங்க.
அவங்களையே சில பேர் வசைப்படுவாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இது நடக்கும். ஏன்னா எதை பார்த்தாலும் alien பொய்யா சித்தரித்து ஒரு சில விஷயத்தை வெளியிட்டு அதுக்கப்புறம் டீபங்க் பண்ணப்பட்டு இது alien சம்மந்தமான விஷயமே இல்லைன்னு சொல்லப்படும் போது அந்த ஆராய்ச்சியாளர் சார்ந்த ஒரு முத்திரை குத்துற மாதிரி ஆகிடும். ஏம்பா இல்லாத விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க 30 வருஷம் 40 வருஷமாக இந்த ரிசர்ச்லேயே ஊறி போயிருப்பாங்க. எதுக்காக தனியாக படித்து வெளியே வந்தாலும் அவங்களுக்கு விடுற முத்திரை ஹீஸ் அ கான்ஸ்பிரசி தியரிஸ்ட், இவ்வளோ மட்டும்தான். ஸோ alien சார்ந்த இது போல் உருட்டுகள் அதிகரிச்சதுன்னா கடைசியில் உண்மையிலேயே alien தொடர்பு நமக்கு கிடைச்சாலும் சொல்கிறேன். ஏன் ப்ரோ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க கேட்டீங்கன்னா, நாசாவே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, எங்கன்னா வெற்று உலக தொடர்பு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் உயிர்கள் வாழலாம்னு சொல்லிட்டு அவங்க நம்பிக்கை ஆழமாக கொண்டிருக்காங்க. இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்லாம் வேற எதுக்காக வேலையை பார்த்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயமும் அதோட நோக்கங்களில் ஒன்றா இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இது போல உருட்டுகள் தேவையில்லாததுங்க. ஃபியூச்சரில் ஒரு உண்மையான விஷயம் நடந்தாலும் அதையும் நம்ம நம்பாமல் போகிறது இது போல உருட்டுகள் காரணமாக அமையும். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.